அனைவருக்கும் வணக்கம். அரண்மனைக்கார வீடு அப்படிங்கிற கதை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பொதுவா பெற்றோர்கள் அனைவருமே தங்களுடைய கனவுகளை அவர்கள் பிள்ளைகளின் மீது திணிப்பது வழக்கம். இது எல்லா பெற்றோர்களும் செய்வதுதான். நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் டாக்டர் ஆக முடியல, அதனால என் பையனை டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியல, என் பையனை கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறதுல தொடங்கி ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க கூட நான் சரியா படிக்காததுனால இப்படி ஒரு வறுமையான சூழ்நிலையில இருக்கிறேன், இப்படி ஒரு நிலைமை என்னுடைய குழந்தைக்கு வரக்கூடாது, அதனால என்னுடைய குழந்தைய நான் நல்லா படிக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் வரைக்கும் நம்ம அனைவரையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த கதை அரண்மனைக்கார வீடு அப்படிங்கிறதும் இதை மையப்படுத்தி சொல்லப்படுற ஒரு விஷயம்தான். அரண்மனைக்கார வீடு இது எங்க இருக்குதுன்னு கேட்டாவே அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரும் சொல்லிடுவாங்க. அது என்ன அரண்மனைக்கார வீடு அப்படின்னா, ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீட்டில் வாழ்ந்த ஒருத்தவங்க அவங்க சொந்தக்காரங்கனாலையும் பங்காளிகள்னாலையும் முழுவதுமாக ஏமாற்றப்பட்டு எல்லா சொத்துக்களையும் இழந்து ஒரு குடிசையில ஒரு அப்பாவும் பையனும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு பேரு அரண்மனைக்கார வீடு. அவ்வளவுதான். அந்த ஏரியால எங்க போனாலும் அரண்மனைக்கார வீடு எங்க அப்படின்னா உடனே சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு அந்த அப்பா நினைக்காத நாள் இல்லை. அவர் தினமும் அதை பத்தி நினைச்சு நினைச்சு அழுது அவர் சோர்வடைஞ்சிட்டாரு. அவர் என்ன பண்றாரு, அவருடைய கனவுகள் முழுக்க அவர் மகன் மேல திணிக்கிறார். அவர் மகனை அவர் ரொம்ப நம்புறாரு. என் பையன் எப்படியும் படிச்சு ஒரு கலெக்டரா வந்து என்னுடைய சொத்துக்களை எல்லாம் அவன் மீட்டெடுத்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு ஆழமா இருக்குது. அந்த பையனுடைய படிப்புக்காக அவர் என்ன வேணாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில அவன் பையன் பாட்டுக்கு படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறான். பையனுடைய படிப்பை பத்தி அப்பப்ப கேட்க போவாரு, வாத்தியார்கிட்ட கேட்பாரு. அவரு கொஞ்சம் திருப்தி அடைஞ்சு வந்துடுவாரு. மேலும் மேலும் படிக்கணும்னு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் என்ன பண்றாரு, பையனை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க தலைமை ஆசிரியர்கிட்ட போறாரு. அப்ப தலைமை ஆசிரியர்கிட்ட என் பையன் நல்லா படிக்கிறாங்கிறது எனக்கே தெரியுது. தலைமை ஆசிரியர் எதுவுமே பேசல, இவர் பேசிக்கிட்டே இருக்கு. அவன் முந்தா நேத்து வந்து லண்டனுக்கு மேப்பு வாங்கணும், லண்டன் மேப்பு குறிக்கணும்னு வாத்தியார் சொன்னாரு, அதுக்கு காசு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போனான். நேத்து எங்கிட்ட வந்து பிரிட்டன் மேப்பு வாங்கணும், அதுக்கு காசு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போனான் அப்படின்னு உடனே தலைமை ஆசிரியர் பயங்கரமா சிரிச்சிடுறாரு. அவர் சிரிச்ச உடனே இவரு, ஏங்க நீங்க இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு உடனே, ஒண்ணுமில்ல, லண்டனும் ஒன்று தான், பிரிட்டனும் ஒன்று தான். நீ சொல்றத பார்த்தா உன் பையன் உன்னை எங்கேயோ ஏமாத்துறான் போல் இருக்குது, அது என்னன்னு பாரு அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறார். ஸ்கூல் இருந்து அவர் வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு ஒன்று ரிப்பன் கட்டிட்டு, அங்கிள் இந்த ரிப்பன் உங்க பையன்தான் வாங்கி கொடுத்தான், முந்தா நேத்தும் வாங்கி கொடுத்தான், நேத்தும் வாங்கி கொடுத்தா, அதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அந்த பொண்ணு போயிடுச்சு. இவர் எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிறார், நம்ம பையன் ஒரு தவறான பாதையில போக ஆரம்பிச்சிட்டான், அவன் படிப்புக்காக நம்ம என்னென்னவெல்லாம் பண்ணணும்னு நினைச்சோமோ அதையெல்லாம் அவன் பண்ணாம கொஞ்சம் தடம் மாறி போறான். இந்த சூழ்நிலையில அவர் பையனை பார்க்க போறார். ஒரு கேள்வி கேட்கிறாரு, அந்த கேள்வியோட அந்த கதை முடிஞ்சிருக்கு. எத்தனை எத்தனை கனவுகளை வச்சிருக்கிறார். தன்னுடைய கனவுகள் நனவாகணுங்கிறத தவிர வேற எந்த சிந்தனையுமே இல்லாதவர், தம் பையனை தவிர வேற உலகமே இல்லைன்னு உறுதியா நம்புறவர். இப்படி ஒரு சூழ்நிலையில அந்த பையன் இப்படி போறான் அப்படிங்கிற தெரிஞ்ச உடனே அவர் பையனை கூப்பிடுறாரு. அவர் பையனை கூப்பிட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதோட அந்த கதை முடிஞ்சிருக்கு. என் சொத்தெல்லாம் ஏமாத்தி வாங்கின என் சொந்தக்காரனுங்க, என் பங்காளிகளுக்கும் என்னுடைய நம்பிக்கையெல்லாம் செதைச்ச உனக்கும் என்னடா பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதையை முடிச்சிடுறார். பெற்றோர்களின் கனவை நனவாக்குவது அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தையின் கடமை என்பதை ஒவ்வொரு குழந்தைகளும் உணர்தல் அவசியம். நன்றி.